أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். அகிலத்துக்கோர் அருட்கொடையாக வந்த எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலட்டுமா என்று கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகளார் கூறிய படிப்பினைக்குரிய சம்பவங்கள் என்கின்ற தலைப்பில் தொடராக ஒரு சில விஷயங்களை நாங்கள் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனில் ஏராளமான வரலாற்று செய்திகளை நமக்கு படிப்பினைக்காக சொல்லியிருக்கின்றான். நல்லவருடைய வாழ்க்கையில் நமக்கு பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன, அதே போன்று தீயவர்கள் கெட்டவர்களுடைய வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதை திருமறை குர்ஆனின் நெடுவிலும் நாங்கள் படிக்கின்ற பொழுது அதை அறிந்து கொள்ள முடியும். இந்த வரலாற்று சம்பவங்களை அல்லாஹ் தாலா சொல்வதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், இன்றைக்கு சாதாரண ஒரு மனிதனுக்கு ஒரு அறிவுரை சொல்கிற பொழுது, ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிற பொழுது, அல்லது இதை செய்யக்கூடாது என்று ஒரு கெட்ட காரியத்தை தடுக்கின்ற பொழுது, சாதாரணமாக அல்லாஹ் இப்படி கூறியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் இதை தடுத்திருக்கின்றார்கள் என்று பொத்தம் பொதுவாக சொல்வதை விட இப்படி பாவமான காரியங்களை செய்ததனால் இன்னென்ன சமூகத்தார்கள் இப்படியெல்லாம் அழிக்கப்பட்டார்கள், அல்லது இன்னென்ன மாதிரியான நன்மையான காரியங்களை செய்ததனால் இந்த மக்கள் நல்ல ஒரு நிலைமையை அடைந்தார்கள், அல்லாஹ்விடத்திலே அவர்கள் மிகப்பெரிய சிறந்த மக்களாக மாறினார்கள் என்று சொல்லி அந்த சம்பவங்களிலிருந்து நம்ம படிப்பினைகளை சொல்லுகிற பொழுது மக்களுக்கு அதை படிப்பினைக்காக எடுத்துக்கொள்வதற்கு சிறந்த ஒரு காரியமாக இருக்கும். அப்ப அல்லாஹ் தாலா என்ன வழிமுறைகளை அல்லாஹ் கடைபிடிக்கின்றானோ அதே வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில வரலாற்று சம்பவங்களை, நபிகளாருடைய காலத்துக்கு முன்னாடி நடந்த சில வரலாற்று சம்பவங்களை கூறி இப்படி வர இப்படி வாழுமாறு, இப்படி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு கட்டளை இட்டிருக்கின்றார்கள். அப்ப நபிகளாருடைய காலத்தில் நடந்த சம்பவங்களை விட நபிகளார் சஹாபாக்களுக்கு நபிகளாருடைய காலத்துக்கு முந்தைய சமுதாயத்தில் வாழ்ந்த அந்த நல்ல மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்தும் கெட்ட மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்தும் படிப்பினைக்குரிய சில சம்பவங்களை கூறியிருக்கின்றார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நம்முடைய மக்களுக்கு அழகான ஒரு படிப்பினைக்குரிய சம்பவமான இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயமாக நபிகளார் கூறிய ஒரு அழகான சம்பவத்தை நாங்கள் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்னத் அகமது என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கடன் சம்பந்தமான சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னால், பனு இஸ்ரவேலர்கள்ல ஒரு மனிதர், பனு இஸ்ரவேல் என்று சொன்னால் மூசா நபியுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த மனிதர்கள், அந்த பனு இஸ்ரவேலர்கள்ல ஒரு மனிதர் இன்னொரு பனு இஸ்ரவேலரிடத்துல தனக்கு கடன் கேட்கிறார். எவ்வளவு கேட்கிறார்? ஆயிரம் தினார் எனக்கு கடன் தாங்க என்று கேட்கிறார். உண்மையிலே கடன் கேட்பது என்பது இன்றைக்கு எல்லாரிடத்திலேயும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்தான். தனக்கு ஒரு காரியத்தை செய்வதற்கு தன்னிடத்திலே பொருளாதாரம் இல்லாத பொழுது, தனக்கு அவசரமாக உதவி தேவைப்படுகிற பொழுது தன்னுடைய குடும்பத்தவரிடத்தில், நண்பர்களிடத்தில், தெரிந்தவரிடத்திலே கடன் பெற்று அந்த காரியத்தை நிறைவேற்றுவது என்பது வழமையாக எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு காரியம். அதே போன்று அந்த மனிதர் ஆயிரம் தினார் தனக்கு தேவைக்கு கேட்கிறார். அப்ப கடன் கொடுக்கக்கூடிய அந்த மனிதர் என்ன செய்கிறார்? சும்மா கொடுக்க மாட்டாங்களே, யாராவது கடன் கேட்கிறான்னு சொன்னா அவர் அதை கொடுப்பதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறா, அல்லது அவருக்கு பொறுப்பாக யார் சார் நிற்கிறாங்களா, சாட்சியாக யார் சார் இருப்பாங்களா என்று எல்லாம் பார்ப்பாங்க. கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல லட்சக்கணக்கு ஒரு ஆள் கேட்டாலும் சரி, ஆயிரக்கணக்கு கொடுத்தாலும் சரி, சும்மா யாரும் செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. பழக்க வழக்கத்தில் நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க சொந்த பந்தத்தில் யார் சரி கேட்டால் சும்மா கொடுப்பாங்க. இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக கேட்கின்ற பொழுது எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்டு அதை என்ன செய்வாங்க, ஒரு முறையாக செய்வார்கள். அப்ப இந்த மனிதர் என்ன செய்கிறார்? ஆயிரம் தினார் கேட்ட உடனே அவர் என்ன செய்கிறார்? எனக்கு சாட்சியாக யார் சரி நீங்க கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு ஆயிரம் தினார் தருவேன், நீங்க சாட்சியாக யார் சரி கொண்டு வாங்கன்னு கேட்கிறார். அப்ப அந்த மனிதர் என்ன செய்கிறார்? எனக்கு சாட்சி சொல்றதுக்கு யாரும் இல்லையே, கஃபா பில்லாஹி ஷஹீதா, அல்லாஹ் தான் எனக்கு சாட்சி சொல்ல போதுமானவன். இவர் என்ன செய்யறாரு? நீங்க சாட்சியா ஒருத்தரை கூட்டிக்கு வாங்க, நான் தாரதை நீங்க எடுக்கிறத அவர் சாட்சியா நிக்கட்டும், ஏன்னா நாளைக்கு நான் தரலேன்னு சொல்லி நீங்க மறக்க கூடாது, சாட்சி தேவை இல்லையா? இந்த மனுஷன் என்ன செய்யறாரு? அல்லாஹ் எனக்கு சாட்சியா சாட்சியா இருக்க போதுமானவன். உடனே அவர் சொல்றாரு, அப்படி என்றால் நீங்க ஒரு பொறுப்பாளர், ஒரு கஃபீல கொண்டு வாங்க. அப்ப அவர் என்ன செய்றாரு? கஃபா பில்லாஹி கஃபீலா, எனக்கு பொறுப்பாக அல்லாஹ் போதுமானவன், சாட்சிக்கும் அல்லாஹ் தான் போதுமானவன், பொறுப்பாக நிற்பதற்கும் அல்லாஹ் தான் போதுமானவன். அப்படி சொன்னோடனே இவர் சதக்த, இவர் மார்க்கத்தை அறிஞ்ச ஒரு நல்ல மனிதர் என்றதுனால நீங்க கரெக்டா சொன்னீங்க. இன்னைக்கு நம்ம யாரு சரி சாட்சியை கொண்டு வா, பொறுப்பாளரை கொண்டு வான்னு கேட்டா அல்லாஹ் சாட்சியாளன், அவனே போதுமானவன், அல்லாஹ்வே பொறுப்புதாரி, அவனே போதுமானவன் சொன்னா யார் ஏற்றுக்கொள்வாங்களா? யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்ன தலையில காதுல பூ சுத்த போறியா? ஏன் அவன் வந்து அப்படி சொன்னாவே என்னமோ கிரிமினல் வேலை செய்ய போறான், என்னமோ ஏமாத்து பேர் வழியாக இருக்கிறான்றதை விளங்கிட்டு அவனை கொடுக்க மாட்டோம். இவர் என்ன செய்யறாருன்னா ஒரு நல்ல மனிதர் என்றதுனால, இவர் அல்லாஹ் மேல் நம்பிக்கை உள்ள மனிதர் என்றதுனால அல்லாஹ்வை பொருத்தி இவர் சாட்சியாக வைக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையில் ஆயிரம் தினார கடனை கொடுக்கிறார். கடன் கொடுத்தோடனே அவர் கடனை எடுத்துக்கொண்டு கப்பல் வழியாக கடல் வழியாக பிரயாணம் பண்ணி தூரத்துக்கு போயிட்டார். சும்மா ஊரில் உள்ள ஒரு மனிதனே கொடுக்கல, நாட்டில் உள்ள ஒரு ஆளே கொடுக்கல, கடல் தாண்டி போகக்கூடிய ஒரு மனிதனை கொடுக்கிறார். சாட்சியாக யாரும் இல்லை, பொறுப்பாக யாரும் இல்லை, அல்லாஹ்வை சாட்சியாக அல்லாஹ்வை பொறுப்பாளராக வைத்து கொடுத்து விட்டார். கடன் பெற்றவர் அவருடைய ஊருக்கு போய் அவருடைய வேலையை முடிச்சிட்டு அவர் என்ன செய்கிறாரு? கடன் கொடுப்பதற்கான தவணை வருகிற பொழுது யோசிக்கிறார், ஆஹா கடன் அவரிடத்துல வாங்கிட்டு வந்திருக்கிறேன், குறிப்பிட்ட காலத்துக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அவருக்கு ஒப்படைக்க வேண்டியிருக்கு, என்ன செய்யறது, அவசரமாக போய் அவருக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அவருடைய ஊர்ல இருந்து வருவதற்காக வேண்டி என்ன செய்கிறார்? கடற்கரைக்கு வந்து கப்பலை தேடுகிறார். கப்பலை தேடினால் வருவதற்கு கப்பல் இல்லை. கார்ல போனா, ரோட்ல போனா, வாகனத்தில் ரோட்லன்னு சொன்னா சைக்கிள்ல என்ன சரியா உள்ள ஏறி போகலாம். கடல்ல போறேன்னு சொன்னா எதுல போக முடியும்? கப்பல் வந்தா தான் போக முடியும். அல்லது தோணி என்ன சரி கடல்ல போகக்கூடிய ஒரு வாகனம் வந்தால்தான் அதுல போக முடியும். இவர் என்ன செய்யறாருண்டா, அக்கறைக்கு போறதுக்கு கடனை ஒப்படைப்பதற்கு கப்பலை தேடுகிறார், ஒரு வாகனம் இல்லை. அப்ப அவருக்கு யோசனை வருது, கடன் தந்தவர் என்ன நினைப்பாரோ, கடன் தந்தவர் என்ன யோசிப்பாரோ, அவர் என்ன எதிர்பார்த்து கொண்டிருப்பாரு, என்ன செய்யறது என்று யோசித்து விட்டு இவர் ஒரு ஐடியா பண்றாரு. அவர் என்னைக்காக காத்து கொண்டிருக்கிறார், நான் எப்படியாவது கடனை ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ரிஸ்க் எடுக்கிறார். என்ன வேலை செய்ய போறாரு?
கடற்கரையில யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மரக்கட்டை, ஒரு மரம் மிதந்து வாரதை பார்க்கிறார். அப்போ உடனே அவர் என்ன செய்றார், அந்த மரக்கட்டை எடுத்து ரெண்டாக பிளக்கிறார். பிளந்து விட்டு ஆயிரம் தினாரை அந்த மரக்கட்டை உள்ள வைத்து விட்டு ஒரு கடிதத்தை, யாரிடத்திலிருந்து இந்த காசு அனுப்பப்படுகிறது, யாருக்கு அனுப்பப்படுகிறது என்ற காரணத்தை சொல்லி ஒரு கடி ஒரு கடிதத்தை வச்சு மரக்கட்டையில நல்லா கெட்டி மரக்கட்டையை கடல்ல அனுப்புகிறார். எப்படி அனுப்புகிறார்? அதை துவா அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்துவிட்டு, இறைவா, இன்னார் மனிதனிடத்திலே நான் ஆயிரம் தினாரை பெற்றுக்கொண்டேன், அவர் சாட்சியாளரை கேட்டார், பொறுப்பாளரை கேட்டார், நான் உன்னை சாட்சியாகவும் பொறுப்பாகவும் சொன்னேன், அவர் அதை பொருந்தி கொண்டார், அவருக்கு நான் இதை ஒப்படைக்க வேண்டும், உன்னுடைய வழியிலே நான் இதை அனுப்புகிறேன், நீ என்ன செய், அவரிடத்திலே எப்படியாக கொண்டு போய் அதை சேர்த்து விடு என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தவக்கல்ல அந்த மரக்கட்டையை அனுப்புகிறார். கடன் கொடுத்தாரே, அவருடைய டைம் வந்தோடனே இவர் எதிர்பார்த்து கடற்கரைக்கு வந்து பார்க்கிறாரு. எங்கப்பா கடன் வாங்கி போ வாங்கிட்டு போன ஆளை காணலையே, எங்க வாராரா இல்லையே, கப்பலையும் காணலையே அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பார்க்கிறாரு. கப்பல் வர மாதிரி இல்லை, யாருமே வர மாதிரி தெரியல. சரி அப்படின்னு சொல்லி அவர் போறதுக்கு திரும்புறாரு. போக திரும்பக்கூடிய நேரத்தில் ஒரு மரக்கட்டை வாரதை பார்க்கிறாரு. ஒரு மரக்கட்டை வாரதை பார்க்கிறாரு. அப்ப யோசிக்கிறாரு, சல்லி தான் கிடைக்கல, சரி விறகுக்கு அந்த மரக்கட்டையாவது எடுத்துட்டு போவோமே என்று சொல்லி அந்த மரக்கட்டையை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போறார். போய் மரக்கட்டையை விறகுக்காக ரெண்டா பிளக்கிறார். ஆயிரம் தினார் காசு. ஒரு கடிதம் எடுத்து படிக்கிறார். படித்த உடனே இன்னாரிடத்திலிருந்து இது அனுப்பப்படுகிறது என்று சொல்லி யாருக்கு கடன் கொடுத்தாரோ அவரிடத்திலிருந்து இது வருகிறது என்பதை அந்த கடிதத்தின் மூலமாக என்ன செய்கிறார், உறுதி செய்து கொள்கிறார். உடனே அவர் என்ன செய்கிறார், அந்த காசை எடுத்து அவர் வந்து தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்துகிறார். கப்பல் வர்றதுக்காக காத்திருந்தாரே, அவர் நீண்ட நாட்களுக்கு பிறகு கப்பல் வருது. அவர் கையில் ஆயிரம் தினாரை எடுத்துக்கிட்டு கடன் கொடுத்தவருக்கு திருப்ப கொடுப்பதற்காக வேண்டி கப்பலை வராரு. கப்பலை வந்து அன்னார் வீட்டுக்கு போயிட்டு, மன்னிச்சு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு கடனை திருப்பி கொடுறதுக்காக வேண்டி கப்பல் வர்றதுக்காக காத்திருந்தேன், கப்பல் வரவில்லை, எத்தனை நாள் எதிர்பார்த்திருந்தேன் என்று சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டு, இந்தாங்க நான் உங்கள்கிட்ட எடுத்த ஆயிரம் தினார்னு காசே கொடுக்கிறான். உடனே இவருக்கு ஆச்சரியம். அப்ப சொல்றாரு, நீங்க கொடுத்து அனுப்பின காசு என்ன கிடைச்சிட்டு, நீங்க கொடுத்த காசு என்ன கிடைச்சிட்டு. உடனே அவர் சொல்றாரு, நான் வரவும் இல்லையே, எனக்கு வருவதற்கான கப்பல் தான் இல்லையே, நான் யாரிடத்துலையும் கொடுத்து அனுப்பவும் இல்லையே, அது உங்களுக்கு எப்படி கிடைச்சி? அப்போ உடனே சொல்கிறார், இப்ப மரக்கட்டையில நீங்க எழுதி அனுப்பினீங்களா, அது என்ன கிடைச்சிட்டு அப்படி சொன்னோடனே, அது உங்களுக்கு கிடைச்சிட்டா சரின்னு சொல்லி அவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். இவர் இரண்டாவதாக கொடுத்தார் ஆயிரத்தி தினார், அதை திரும்ப கொடுத்துட்டார். இந்தாங்க நீ உங்களோட காசை நீங்க வச்சுக்கொள்ளுங்க என்று சொல்லி அந்த காசை கொடுக்கிறார். அவரும் சந்தோஷமாக போய்விட்டார். உண்மையில இந்த கதையை பார்க்கிற பொழுது கற்பனையாகவோ அல்லது கையால மடியால போட்டு எழுதப்பட்ட மாதிரி உங்களுக்கு விளங்கும். உண்மையிலே இந்த கதையை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு படிப்பினைக்காக சொல்லியிருக்கின்றார். ஒரு கடன் கொடுத்தவர் அந்த கடனை பெற்றவர் நடந்து கொள்ள வேண்டிய அழகான ஒரு அணுகுமுறை. இன்றைக்கு நாங்களும் கடன் கொடுக்கிறோம், நாங்களும் கடன் வாங்குகிறோம். எங்களுடைய நடத்தைகள் எப்படி இருக்கு? கடன் கொடுத்தவர் வீடு தேடி வந்து நம்மை கடன் கேட்கிற வரைக்கும் மறந்து விடுகிறோம், அல்லது அவரை கண்டால் விரண்டு ஓடுகிறோம், அல்லது சாக்கு போக்கு சொல்லி பொய் சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறோம், இருத்தடித்து கொண்டு கொடுக்காமல் என்ன செஞ்சுக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நிறைய பேர் நிலைமை என்ன, கடன் வாங்கிட்டு கொடுக்காம ஓடிட்டு இருக்கிறாங்க. கேட்டா பொய்யையும் புராணத்தையும் பாடிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு தரேன், நாளை கழிச்சு தரேன், அடுத்த மாசம் தரேன், அடுத்த வருஷம் தரேன், இப்படியே சாக்கு போக்குகள் ஓடிக்கொண்டிருக்கு. ஆனா இந்த சம்பவத்தில் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த நல்ல மனிதர் இருக்கிறாரு, அல்லாஹ்வை சாட்சியாக நிறுத்தி அவர் கடனை பெற்றார். உண்மையிலே இந்த கடன் விஷயத்தில் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயத்தை ஒரு வசனத்தின் மூலமாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். சூரத்துல் பக்கராவில் இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது வசனம், இருநூத்தி எண்பத்தி மூணாவது வசனத்தை நாங்கள் படித்து பார்த்தா வழங்கலாம். அதுல முழுக்க முழுக்க கடன் சம்பந்தமாக சொல்லப்பட்ட ஒன்றுதான். நீங்க கடன் வாங்குற பொழுது நீங்க என்ன செய்யணும், எழுத்து பூர்வமாக எழுதி கொள்ள வேண்டும். ஒரு நடுநிலையான ஒரு நீதமான ஒருவரை வைத்து எழுதி கொள்ள வேண்டும். அது சிறிய தொகையாக இருந்தாலும் சரி, பெரிய தொகையாக இருந்தாலும் சரி, எழுத்துப்பூர்வமாக வர வேண்டும். அல்ல அதே போன்று சாட்சியை நீங்கள் நியமிக்க வேண்டும். இரண்டு பேர் சாட்சியை நியமிக்கணும். ரெண்டு பேர் இல்லாத பட்சத்தில் ஒரு ஆண் இரண்டு பெண்ணை நீங்கள் சாட்சியாக நியமித்துக் கொள்ளுங்கள். அவங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக எழுவதற்கு யாரும் கிடைக்காவிட்டால் அடைமானமாக ஒரு பொருளை நீங்க பெற்றுக் கொள்ளுங்க என்று சொல்லி அந்த கடன் விஷயத்துக்கு அல்லாஹ் தாலா இப்படியான நிபந்தனைகளை போடுகிறான். எதற்காக? கடன் பெற்றவர் மறந்துவிடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது, நான் எத்தனை வாங்கினேன், ஒரு லட்சமா ஐம்பதாயிரமா அது தந்துட்டேனே என்று சொல்லி அவரை இழுத்து அடிக்கிறதுக்கும் மறப்பதற்கும் காரணமாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி எழுத்துப்பூர்வமாக சாட்சியை அங்கே நியமிக்குமாறு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த மனிதர் அதே போன்றுதான் என்ன செய்யறாரு, சாட்சியை கேட்டாரு. சாட்சி அல்லாஹ் அல்லாஹ் என்பது அவர் அல்லாஹ் போதுமானவன், பொறுப்பான அல்லாஹ் போதுமான சொன்னார். இன்னைக்கு உண்மையிலே நாங்க கடன் வாங்குற நேரத்துல ஒருத்தர் தேவைக்கு வாங்குறார். எப்படி வாங்குறாரு? அவருடைய தேவையை முடிக்கணும், அவருடைய கஷ்டத்தை இல்லாமக்கணும் என்பதற்காக வேண்டி அவரிடத்துல இல்லாத பொல்லாத பொய்யை சொல்லிவிட்டு என்ன செய்கிறாரு, கடன் வாங்கிட்டு போறார். கொடுக்கணும்னு எண்ணம் இருக்கா? வாங்கும் பொழுது ஒரு மாசத்துல கொடுக்கணும், ரெண்டு மாசத்துல கொடுக்கணும், இல்ல மூணு மாசத்துல கொடுக்கணும் என்ற நல்ல எண்ணத்துல வாங்குறாங்களா? இன்னைக்கு கடன் வாங்குறவங்க அதிகமான பேர் எப்படிப்பட்ட எண்ணத்துல வாங்குறாங்க தெரியுமா? அவன்கிட்ட தானே என்ன, அவனு மட்டும் என்ன, இது ஆயிரக்கணக்கெல்லாம் அவனுக்கு பெரிய விஷயமா, எடுப்போம் பார்த்து கொடுப்போம், என்ன எப்ப கொடுத்தா என்ன, அது கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன, நம்ம நம்ம ஆள் தான், அவன் மறந்துடுவாரு, அவர் மன்னிச்சுட்டுருவாரு, அது பிரச்சனை இல்லை. கடன் வாங்கும் பொழுதே அதை கொடுக்க கூடாது என்ற எண்ணத்துல வாங்குறான். கடன் வாங்கும் பொழுது எப்படி வாங்கணும்? அவருக்கு நம்ம கடனை திருப்பி கொடுக்கணும் என்ற நல்லெண்ணத்துல வாங்காம வாங்குற பொழுது எண்ணம் சுத்தம் இல்லாம தான் வாங்குறாங்க நிறைய பேர். அதனாலதான் இழுத்தடிப்பு, அதனாலதான் என்ன செய்யறது, ஓட்டம். அப்ப கடன் வாங்குற விஷயத்துல தூய்மையான எண்ணம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தவணையில தாரேன்ற அந்த நட்பா நல்ல எண்ணமே கிடையாது. அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொன்னாங்க, மன் அகத அம்வால நாசி யுரீது அதாஹா, யார் ஒரு மனிதர் தான் கடனை நிறைவேற்ற வேண்டும் என்ற நல்லெண்ணத்திலே அந்த கடனை யார் வாங்குகிறார்களோ, மக்களிடத்திலிருந்து பொருளாதாரத்தை எடுக்கிறார்களோ, அத்தல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவருக்கு எப்படியும் அதை நிறைவேற்றி செய்வான். அதே போன்று யார் அந்த கடனை கொடுக்கக்கூடாது என்ற கெட்ட எண்ணத்திலே வாங்குகிறாரோ அல்லாஹ் அவரை அழித்தே தீருவான். இதுல ரெண்டு விஷயம், நம்ம கடன் வாங்குற பொழுது கொடுக்கணும் என்ற நல்லெண்ணத்தில் வாங்கினால் அந்த கடனை எப்படியாவது அல்லாஹ் வந்து என்ன செய்வான், எங்களுக்கு கொடுப்பதற்கு உதவி செய்வான். ஏதோ ஒரு வழியை காட்டுவான், பொருளாதாரத்தில் பழக்கத்தை ஏற்படுத்துவான், அல்லது வேறு விதமாக அல்லாஹ்வுடைய மறைமுகமான உதவியை தந்து அந்த கடனை குறிப்பிட்ட நேரத்திலே கொடுப்பதற்கு உதவி செய்வான். எண்ணம் சுத்தமாக இருந்தால். அதை கொடுக்கக்கூடாது, மூணு மாசம் அஞ்சு மாசம் ஒரு வருஷம் மறப்போம் என்று நினைத்தால் எங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் அழிச்சிடுவான். பரக்கத்தே எங்க பொருளாதாரத்தில் இருக்காது, பொருளாதாரத்தில் லாபமே இருக்காது, நஷ்டப்பட்டு நாங்கள் அழிந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்ப கடன் கொடுக்கிற விஷயத்துல, வாங்குற விஷயத்துல, அந்த சம்பவத்துல நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன? அவர் அந்த கடனை அடைப்பதற்காக வேண்டி எப்படி முயற்சி எடுத்தார்? கப்பல் இல்லை என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லிவிட்டு சும்மா வீட்டில் இருந்தாரா? கப்பல் இல்லைன்றதுக்காக வேண்டி கடனை அடைக்காம இருந்தாரா? என்ன செய்தார்? அதை அடைப்பதற்காக வேண்டி அவர் வேறு வழிகளை தேடினாரா இல்லையா? அல்லாஹ் எப்படியும் அதை கொண்டு போய் சேர்த்தான். அப்ப அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து மறைமுகமான உதவி நம்ம எல்லோருக்கும் வரும். எப்போன்னு சொன்னால் அல்லாஹ் மேல் தவக்குல் வைத்த ஒரு காரியத்தை செய்து அல்லாஹ் மேல் தவக்குல் வைத்த ஒரு காரியத்தில் இறங்கினால் எப்படியும் அல்லாஹ் அதுக்கு உதவி செய்வான். அப்ப இன்றைக்கு அதிகமான பேருடைய வேலை என்ன? ஒரு இடத்திலே கடன் வாங்குகிறார், அதை கொடுப்பதற்கான அவகாசம் மூணு மாசம் இருக்கு. ஆனா ஒரு மாசத்துல காசு கிடைக்குது, ஒரு மாசத்துல திருப்பி கொடுப்பதற்கான காசு கிடைக்குது. கொடுப்பாங்களா? மூணு மாசம் டைம் இருக்கு தானே, அஞ்சு மாசம் டைம் இருக்கு தானே. என்னது காரணம் என்ன? நான் மூணு மாசத்துல தான் திருப்பி தருவேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப மூணு மாசம் வரைக்கும் இழுக்கிறது. அது கையில கிடைச்சா திருப்பி கூட அவன் தந்தது உனக்கு அமானிதமாக, உனக்கு தந்திருக்கிறான் அமானிதமாக அவனுடைய காசு. அப்ப நாம் என்ன செய்வோம்? அதை திரும்ப இன்னொரு பிசினஸ்ல போடுவோம், இன்னொன்னுல போடுவோம். போட்டு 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 அதை கடனை உடனே கொடுக்காமல் வேற வழிகள் அதை எப்படியா யூஸ் பண்ண பார்க்கிறோம். கடைசியில அவனுக்கும் கடன், இவனுக்கும் கடன். அப்ப அது என்ன செய்யுது? அப்படியே இழுத்தடித்து போகுது. அப்ப கடன்களுக்கு ஒரு மாசம் அடைக்க முடியும் முடிவதற்கான வசதி வாய்ப்பு கிடைச்சா உடனே நிறைவேற்ற வேண்டும். அது டைம் எடுக்கக்கூடாது. டைம் எடுத்த சொன்னார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மத்தருள் கனியி துலுமுன், யார் கடனை அடைப்பதற்கான தவணையை இழுத்தடித்துக் கொண்டே போகிறாரோ அது மிகப்பெரிய அநியாயம், அநியாயம்.
அநியாயம் சொன்னால் எது? உதாரணத்துக்கு யோசிச்சிங்க, நீங்க ஒருவருக்கு கடன் கொடுத்துட்டீங்க, அது உங்களுடைய காசு. அந்த காசு உங்களுக்கு வர்ற வரைக்கும் எவ்வளவு கவலையா இருக்கும், எவ்வளவு போராட்டம். இதே மாதிரிதான் அடுத்தவருக்கும். நீங்க அவரிடத்துல காசு எடுக்கிறீங்கன்னா அவருக்கு அந்த காசு திரும்ப கிடைக்கிற வரைக்கும் அவர் என்ன செய்கிறாரு, பல விதமான பிரச்சனைகளையும் பல விதமான யோசனைகள் இருப்பார். அப்ப எங்கட காசு மாதிரி நாங்க பார்க்கணும். பெரும்பாலும் நாங்க எங்கட காசுன்னா எங்கட காசு மாதிரி பார்ப்போம். அடுத்தவருடைய காசு, அடுத்தவருடைய பொருள் அப்படின்னா அது அவன்கிட்ட தானே, அது அவருடைய தானே. அப்ப எங்களுக்கு சொந்தமானு சொன்னா அதுல ஒரு பார்வை, அடுத்தவனுக்கு சொந்தமானு சொன்னால் அதுல ஒரு பார்வை. இப்படி வந்து பொருளாதாரத்தில் அடுத்தவருடைய பொருளாதாரத்தை சூறையாடுவதையும் அடுத்தவருடைய பொருளாதாரத்தை அநியாயமாக நாசமாக்குறதிலையும் இன்றைக்கு நம்முடைய சமூகம் எந்த அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது யோசிச்சு பாருங்க. ஒருத்தருக்கு அமானிதமாக ஒரு பொருளை கொடுத்தா அதை எப்படி நிறைவேற்றாங்க? அந்த அமானிதத்தை இன்றைக்கு உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு சாமானை கொடுக்குறோம், கொடுத்தா அவர் மறக்க மறக்கிற வரைக்கும் அது காசு மட்டுமல்ல, எந்த பொருளா இருந்தாலும் சரி, ஒரு பைக்கை கொடுக்குறாரு, அல்ல ஒரு அவர் பாவிக்கக்கூடிய ஒரு ஒல்லோசை கொடுக்குறாரு, அல்லது அவர் என்னத்தையா ஒரு பொருளை கொடுக்குறாரு, சும்மா ஒரு பெல்ட்டை கொடுக்குறாரு. ஒரு நாளை கெட்டுவதை கொடுத்தா கெட்டி முடிஞ்சு அடுத்த நாள் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு தானே கேட்டாரு, அது கெட்டி உடைஞ்சி பிஞ்சு போற வரைக்கும் பாவிச்சுட்டு பிஞ்ச பிறகு கொடுக்கிறது, அல்லது கேட்ட பிறகு அது பிஞ்சு போச்சு. இப்படி ஒரு அமானித பொருளை எப்படி பயன்படுத்துறோம்? நாசமாக்குற வரைக்கும் தான் பயன்படுத்துவோம். அட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு அமானிதம் அது நாளைக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒன்று, மறுமை அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய ஒன்று. பொருளாதாரத்தை நாங்கள் அடுத்த இடத்துல பொருளாதாரத்தை எடுத்து பயன்படுத்தினாலும் சரி, இன்னொரு பொருளை எடுத்து பயன்படுத்தினாலும் சரி, அவருக்கு எவ்வளவு அதிக வேகமாக திருப்பி கொடுக்க முடியுமோ அவளுக்கு வேகமாக திருப்பி கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுக்கணும். அமானிதங்கள் மோசடிக்க மோசடி செய்யப்படுவது, அமானிதங்கள் பால்படுத்தப்படுவது என்பது கியாமத்து நாளுடைய அடையாளமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அமானிதங்கள் எங்கெல்லாம் பால்படுத்தப்படுகிறதோ கியாமத்து நாள் நெருங்கிவிட்டது, எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார். அப்ப அமானிதங்கள் என்ன செய்து பால்படுத்தப்படுகிறது. கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அதிகமாக நடக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கடன் விஷயத்துல அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடக்கூடியதாக இருந்தாங்க. அதிகமாக பாதுகாப்பு தேடுறாங்க. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க அதிகமாகவே இந்த கடன் விஷயத்துல நீங்க பாதுகாப்பு தேடுறீங்களே, ஏன் அது? ரசூலுல்லாஹ் எப்படி கேட்பாங்க? தொழுகையில் அத்தியாயத்திலிருந்து இருந்து கேட்கும் பொழுது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஹ்சமி வல் மக்ரமி, இறைவா உன்னிடத்திலே பாவங்கள் இருந்தும் கடனை விட்டு நான் பாதுகாப்பு தருகிறேன், கடனை விட்டும் பாவத்திலிருந்து நான் பாதுகாப்பு தருகிறேன் என்று ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. சஹாபாக்கள் இதுதான் பயந்து கேட்கிறாங்க. அப்படி கடன் என்னமோ பாவமா, அது ஹராமா? கடன் விஷயத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறேன்டா, பாவத்திலிருந்து பாதுகாப்பு தேடுற ஓகே, அது பாவம், அது ஹராமு. கடன் என்ன பாவமா? கடன் ஹலாலானது தானே, ஆகமாக்கப்பட்டது தானே, அதை விட்டு ஏன் பாதுகாப்பு தேடணும்? அப்ப ரசூலுல்லாஹ் அப்ப சொல்றாங்க, இன்ன ரஜுல் இதா கரிம, ஒரு மனிதன் கடன் வாங்கி விட்டால் ஹத்தஸ ஃபகதப, அவர் பேசினால் பொய் பேசி விடுவார், வஅத அக்லஃப, வாக்களித்தால் மாறு செய்து விடுவார். ஒருத்த கடன் வாங்கிட்டாருன்னா அவருடைய நடத்தை எப்படியா மாறும்?
அவர் பேசும்போதெல்லாம் நாளைக்கு தாரேன், நாளை கழிச்சு தாரேன், அடுத்த கிழமை தாரேன், அடுத்த மாசம் தாரேன், பொய், வாய் திறந்தா பொய், வாக்களிப்பு, வாக்களிக்கிறாரு, அது வாக்கு மீறப்படுகிறது. இது யாருடைய குணம்? ஒரு நயவஞ்சகனுடைய குணம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாரா இல்லையா? அப்ப இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அதை திருப்பி கொடுப்பதற்கு இழுத்தடிக்கிற பொழுது அங்கே பொய் பேசப்படுகிறது, அங்கே ஏமாற்றப்படுகிறது, அங்கே வாக்கு மீறப்படுகிறது. அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்காக பாதுகாப்பு தேடினாங்க. அப்ப இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. இது அல்லாஹ்வுடைய தூதர் பயப்படக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இது எனது ஒரு அமானிதமான ஒரு காரியம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் நம்ம அமானிதங்கள் விஷயத்துல அது பள்ளிவாசலுடைய விஷயங்களாக இருந்தாலும் சரி, பிற அமைப்புகளுடைய அல்லது வேறு வேறு காரியங்களுடைய பொருட்களாக இருந்தாலும் சரி, அமானிதம் என்றால் அதுல கண்ணும் கருத்தமாக இருக்கும். அடுத்தவருடையது எங்களுக்கு சொந்தமானது இல்லை, அடுத்தவருடைய என்று சொன்னால் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசர் தொழுகையில தொழுது முடிஞ்ச உடனே சஹாபாக்கள் உட்கார்ந்திருக்கிற பொழுது சஹாபாக்களை தாண்டி வேகமாக நடந்து போகிறார். சஹாபாக்கள் தொழுது முடிஞ்சு உட்கார்ந்திருக்கிற நேரத்துல சஹாபாக்களை தாண்டி வேகமாக நடந்து போகிறார். ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கம் அப்படி இல்லை. தொழுது முடிந்தால் பின்னாடி திரும்பி ஜிக்ர் செய்வாங்க, தஸ்பீ செய்வாங்க, சஹாபாக்களை பார்த்துட்டு இருப்பாங்க. அன்னைக்கு வழமைக்கு மாற்றமாக வேகமாக ஓடுறார் ரூமுக்கு, மனைவிமாரோட வீட்டுக்கு போறாங்க, ரூமுக்கு போறாங்க, போயிட்டு வேகமா திரும்பி வர்றாங்க. அப்ப சஹாபாக்களை பார்க்கிறாங்க, என்னமோ அதிர்ச்சிக்குள்ளான மாதிரி சொக்கான மாதிரி அப்படியே இருக்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்துட்டு சொல்றாங்க, நான் நடந்து கொண்ட விஷயத்துல உங்களுக்கு வந்து ஆச்சரியமா இருக்கா? ஆமான்றாங்க. நான் தொழுகையில் இருக்கிற நேரத்துல எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்ன நினைவு வந்துச்சு? எனக்கு வந்து என்னுடைய கவனத்தை திருப்பிக் கொண்டே இருந்தது. என்னுடைய வீட்டுல ஒரு தங்க கட்டி இருக்குது, அந்த தங்க கட்டி விஷயத்துல நான் பயந்தேன், அதனாலதான் வேகமாக நான் ஓடி போயிட்டு அதை மனைவி மாடத்துல யார் யாருக்கு பங்கு போட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லிட்டு வந்தேன்றாங்க. ஏன் அது ரசூலுல்லாஹ்க்கு சஹாபாக்களிடத்திலிருந்து தங்கங்கள் வெள்ளிகள் ஜக்காத்துகளா ரசூலுல்லாஹ்க்கு வரும், மற்றவர்களுக்கு பிரிச்சு கொடுக்கறதுக்கு மனைவி மாடு வீட்டில் வச்சிருக்கிறாங்க. மனைவி மாட்டை யார்கிட்ட சொல்லலை, இது வந்தது, இது கொடுக்க வேண்டியது சொல்லலை. ரசூலுல்லாஹ்க்கு தொழுகை ஞாபகம் வருது. ஏன் ஹயாத் மவுத் என்பது இருக்கா இல்லையா? ரசூலுல்லாஹ் மவுத்தா போனா என்ன ஆகும்? அது மனைவிமார்கள் தங்களுக்குரியதாக தன்னுடைய கணவனுக்குரியதாக பங்கு போட்டு எடுத்துக்கொள்வாங்களா இல்லையா? சொந்தமாக்கி கொள்வாங்களே. உடனே ரசூலுல்லாஹ்க்கு பயம் வருது, அதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அமானிதம். தொழுகையில ஞாபகம் வந்தோடனே தொழுகை முடிஞ்சும் ஓடி போறான். அப்ப தொழுகையில் இருக்க போக்குள்ள எல்லாருக்கும் என்ன செய்யும்? வேற வேற சிந்தனைகள் வரும். சிந்தனை வந்தோடனே கண்ட்ரோல் பண்ணி திரும்பவும் நல்ல நிலைக்கு வரணும். கொண்டு எனக்கு சிந்தனையே மாறாது, எனக்கு தொழுகையில அங்கிட்டு போகாது இங்கிட்டு போகாது, நான் போற ஹோட்டலில் நேர் ஹோட்டலாக நிற்பேன், எனக்கு அல்லாஹ் பத்தி சிந்தனை இருக்கு என்று யாரும் சொல்ல முடியாது. யாரா இருந்தாலும் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு சிந்தனைகள் சிதறடிச்சிட்டு போயிட்டு வரும். சைத்தான் குழப்புறதுக்காக வேண்டி என்ன செய்யறான்? நம்முடைய சஃபுல ஓடி திரிஞ்சிட்டு இருக்கிறான்.
உள்ளங்கள்ல ஊசலாட்டத்தை கொண்டு வர்றான். ரசூலுல்லாஹ்வுக்கு சிந்தனை வந்துச்சு. உடனே ரசூலுல்லாஹ் அதுக்கு ஒரு விடையை கொடுக்குறாங்க. அதை ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது அது அமானிதம், கொடுக்கப்பட வேண்டியதுன்னு சொன்னாங்க. அப்ப உண்மையிலே இந்த கடன் என்பது அது ஒரு அமானிதம், பிறருக்கு சொத்து, பிறருக்கு கொடுக்க வேண்டிய சொத்து என்பதனால இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அந்த அழகான சம்பவம் நமக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறது. அதுல இன்னும் குறிப்பாக அந்த கடனை நம்ம அழகான முறையில நிறைவேற்ற வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, நம்ம கடன் வாங்கிட்டோம்னு சொன்னால் அதை திருப்பி கொடுக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்காம, அவருக்கு சிரமத்தை கொடுக்காமல் அழகான முறையிலே கடனை திருப்பி கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். ஆயிரம் ரூபாய் எடுக்கிறோமா, ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்கிறோமா, பத்தாயிரம் எடுக்கிறோமா, லட்சம் எடுக்கிறோமோ, சரி, குறிப்பிட்ட டைம் கொடுக்கிறோமா, டைமுக்கு முன்னாடி காசு கையில கிடைச்சா உடனே ஒப்படைக்க நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். இதை ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்றாங்க? இன்ன மின் ஹியாரின் நாசி அஹ்சனுக்கும் கலாகா. மனிதர்கள உங்களை சிறந்தவர் யார் தெரியுமா? அழகிய முறையிலே கடனை நிறைவேற்றக்கூடியவர். அழகிய முறையில கடனை நிறைவேற்றவர் தான் உங்களை சிறந்தவர் என்றாங்க. எப்ப ரசூலுல்லாஹ் இதை சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் ஒரு கிராமவாசிகிட்ட ஒரு ஒட்டகத்தை கடன் வாங்குறாங்க. ஒட்டகத்தை கடன் வாங்கினா குறிப்பிட்ட டைம்ல கடன் கடனை கேட்டு வராரு. ரசூலுல்லாஹ்ட்ட கடனை கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, இவரு கடனை கொடுத்துருங்க, இவருடைய ஒட்டகத்தை கொடுங்க. அப்ப சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் தந்த ஒட்டகத்தை விட பெரிய ஒட்டகம் தான் இருக்கு, அவர் தந்த மாதிரி அந்த அளவான ஒட்டகம் இல்லை, பெருசா இருக்கு. உடனே சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெருசா கொடுங்க. அவர் தந்த ஒரு வயசு ஒட்டகம் என்றால் ரெண்டு வயசு ஒட்டகமா இருக்கு, அதை கொடுங்க. அவர் தந்த ரெண்டு வயசு ஒட்டகமா இருந்தால் உங்கள்கிட்ட அஞ்சு வயசு ஒட்டகமா இருக்கு, இருக்கிறத கொடுங்க சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களை யார் அழகிய முறையில கடனை திருப்ப கொடுக்கிறாரோ அவர் தான் உங்களை சிறந்தவர். அப்ப தந்ததே திருப்ப கொடுக்க தேவையில்லை, நம்ம எடுத்ததே திரும்ப கொடுக்க தேவையில்லை. நமக்கு அழகான முறையில் அதை திருப்பி கொடுப்பதற்கு சக்தி இருக்கும்னு சொன்னால் அழகிய முறையில கொடுப்பதற்கு நாங்கள் பார்க்கணும். இன்றைக்கு நம்ம ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆள்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டோம், இல்லை ஆறு மாசத்துக்கு முன்னாடி வாங்கிட்டோம். யோசிச்சு பாருங்க, அந்த ஐம்பதாயிரம் அவரோட கையில இருந்தா அன்னைக்கு அவருக்கு அது மிகப்பெரிய பொறுமதியா இருந்திருக்கும். அன்னைக்கு அவருக்கு அந்த வச்சு அவருடைய வியாபாரத்துல பிசினஸ்ல ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். நாங்க அவர்கிட்ட ஐம்பதாயிரத்தை எடுத்ததுனால அவருக்கு அங்க வியாபாரம் செய்து பொருளாதாரத்துல லாபத்தை எடுக்க முடியாம அவருக்கு என்ன செய்து ஒரு நஷ்டத்தை நாங்கள் கொடுக்கிறோம். அதை நமக்கு செஞ்ச உதவி அது. அல்லாஹ்வுக்காக வேண்டி அவருக்கு கூலி கொடுக்க போறான். ஆனால் நாம திருப்பி கொடுக்க போகல. அதே ஐம்பதாயிரம் மூணு மாசத்துக்கு பிறகு ஆறு மாசத்துக்கு பிறகு விலவு குறைஞ்சிருக்கும், அவருடைய வருமானம் அவருடைய பெருமதி குறைஞ்சிருக்கும். அப்ப நாங்க வந்து அந்த பிசினஸுக்காகவோ அது வேற தேவைக்காக அடுத்து விட்டு எங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைத்ததுன்னு சொன்னால் அவருக்கு கொடுக்கிற நேரத்தில் ஒரு அஞ்சையோ பத்தையோ பதினஞ்சையோ கூடுதலாக அவருக்கு கொடுக்கும் பொழுது அவரும் சந்தோஷப்படுவார். அது ஹராம் இல்லை. அது வட்டியா? அவர் கேட்டா தான் வட்டி. நான் மூணு மாசம் டைம் தந்திருக்கிறேன், நீ என்ன செய்ய எனக்கு மாசம் மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் கூட்டித்தா இல்ல பத்தாயிரம் ரூபாய் தா, திருப்பி கொடுக்க போகலன்னு அவர் கேட்டா வட்டி. அவர் கேட்காமல் நாங்களா விருப்பப்பட்டு சந்தோஷமாக அவருக்கு அதிகமாக கொடுக்கிற பொழுது அது வட்டியில சேராது, அதிகமான நன்மையில தான் போய் சேரும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த வழிமுறையே அப்படித்தான். கடன் வாங்கினா திரும்ப கொடுக்கும்போது அழகான முறையில் கொடுப்பாங்க. அப்ப நாம் மே சொன்ன அந்த முந்தைய சம்பவத்தில் அந்த கடனை வாங்கியவர் அழகான முறையிலே அந்த கடனை நிறைவேற்ற முயற்சி செய்தார். அது போன்ற நல்ல மனிதர்களாக நாங்களும் வாழ்ந்தோம் சொன்னால் யாரிடத்திலையும் கடனை பெறலாம், தப்பு கிடையாது. அதை வாங்கிவிட்டு அவரை ஏமாற்றாமல், ஏமா ஏமாற்றி மோசடி செய்யாமல், அமானிதங்களை என்ன செய்யக்கூடாது, பால்படுத்தப்படாமல் அழகிய முறையிலே திருப்பி கொடுத்ததுன்னு சொன்னால் அவரும் சந்தோஷப்படுவார். அப்ப யாராக இருந்தாலும் திரும்ப திரும்ப அது போன்ற கடனை கேட்கிற பொழுது திரும்பவும் என்ன செய்வாங்க, தருவதற்கு ஆசைப்படுவாங்க. ஒரு தடவை ஏமாத்திட்டேன்னு சொன்னா அடுத்த முறை அவசரத்துக்கு எவ்வளவுதான் முக்கியமான தேவை வந்து கேட்டாலும் யாரும் தருவதற்கு வர மாட்டாங்க, முயற்சி இருக்க மாட்டாங்க. அதனால் அழகிய முறையிலே கடனை நிறைவேற்றக்கூடிய மக்களா அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கல் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.